வணக்கம் friends, welcome to my channel. இன்று 1.2.2025 சனிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பொருள் வரவும் ஏற்படுவதால் மிக மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றம் காண்பதாலும் தொழிலில் வளர்ச்சி ஏற்படுவதாலும் இது ஒரு மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் வேலைப்பளு சற்று அதிகமாக ஏற்படக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதாலும் அதை முடிப்பதற்காக அதிக உழைப்பு போடும் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் மதியத்திற்கு பிறகு வேலைப்பளு குறைந்து காண்பதும் உங்கள் பணிகள் மிக வேகமாக நடைபெறுவதும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். மேலும் இன்று மாலை பொழுதில் பணவரவும் அதிகம் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவுகள் செய்வதென்றால் மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருவதாக இருக்கும். பல நாள் காத்திருந்த ஒரு நல்ல செய்தி இன்று வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்பிரச்சனையோ பணப்பிரச்சனையோ இன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இன்று முதல் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு எதிர்காலம் குறித்த சில திட்டங்களும் செயல்படுத்துவீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருவதும் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து சில திட்டங்கள் போடுவதுமான சுப நிகழ்வுகளே இன்று நடைபெறும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் இன்று பிரயாணத்தாலும் மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் நல்லபடியாக வெற்றியடையும் நாளாக இருக்கும். பல நாள் முயற்சிகள் கூட இன்று கைகூடி வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். பல நாள் உங்களை பகைமை பாராட்டியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலை பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கேற்ற பலன் இல்லையே என்று சற்று வருத்தம் அடையக்கூடும். இன்று நிதானமாக செயல்பட்டு அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முழு திறமையையும் காட்டி உங்கள் பணிகளை செய்வதால் மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். பல நாளாக தொழிலில் இருந்த சரிவு நிலையும் மாறி நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பதாலும் பொருளாதார பிரச்சனையும் நீங்க பெறுவதாலும் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும் நாள். இதற்கு உங்கள் செயல்திறனே காரணமாக இருக்கும். பலரும் வியக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருப்பதோடு நீங்கள் செய்யும் காரியத்தால் இன்று பலருக்கும் ஆதாயம் ஏற்படும். இது ஒரு நிறைவான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இது ஒரு குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவு எடுப்பதிலே உங்களுக்கு பல இழுபறியான சூழ்நிலையே ஏற்படும். மேலும் உங்கள் வீட்டில் உள்ளவர்களே உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதால் சற்று மன வருத்தமும் ஏற்படும். இன்று நிதானமாக இருந்து மௌனம் காத்து விடுதல் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த உடல் நலக் கோளாறுகளும் மனப்பிரச்சனைகளும் இன்று நல்லபடியாக நீங்க பெறும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றம் காண்பதோடு சமூகத்திலும் நல்ல அந்தஸ்து பெறும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் திட்டம் போட்டு முடிக்க முடியாமல் இருந்த பணிகளை நல்லபடியாக முடிப்பதோடு இன்று குடும்பத்துடன் சேர்ந்து கோவில் யாத்திரை, புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு இன்று அனைத்திலும் வெற்றி ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.